எதுவுமே காண்பிக்க கூடாது என்று அல்ல நான் உன்னை கொண்டு வந்தது. இந்த ஆழத்தில் தான் உன் காதில் ஒரு சத்தம் கேட்க போகிறது. மனுபுத்திரனே இதை கண்டாயா? மனுபுத்திரனே இதை கண்டாயா? மனுபுத்திரனே இதை கண்டாயா? மனுபுத்திரனே இதை கண்டாயா? என் மகனே இதை கண்டாயா? என் மகளே இதை கண்டாயா? நீ கேட்காத, நீ அறியாத, நீ எதிர்பார்த்திராத ஒரு விருட்சங்கள் நிறைந்த ஒரு நதி அண்டை கர்த்தர் உனக்காய் வைத்துதான் இந்த ஆழத்திற்கு கர்த்தர் உன்னை கொண்டு வந்திருக்கிறார். விசுவாசிக்கிற உள்ளமே கம்பீரித்தோடு ஆர்ப்பரி, கர்த்தர் நல்லவர். ஷலபரபலபௌதரமன ஹந்தல ரகரபா ரிகரபலபோ சம்பரபலபௌதரா லிப்ராசியா தரபோ லிகரா. நீ நிற்க நிற்க நிற்க, நீ விலகாமல் நிற்க நிற்க நிற்க. ஓ, சில ஆழம் வருகிறது. ஆனா அந்த ஆழம் அழிப்பதற்கல்ல, சிலவற்றை காண்பிக்க, சிலவற்றை காண்பிக்க. அநேகர் பார்க்காத, யாரும் பார்க்காத ஒன்று நீ பார்க்க போற. உன் குடும்பத்தில் யாரும் சந்திக்காததை நீ சந்திக்க போற. இது வேற யாருக்காகவும் ஆயத்தம் பண்ணினது அல்ல, இது உனக்காக ஆயத்தம் பண்ணினது. இது வேற யாருக்கு காட்டுவதற்கல்ல, இது உனக்கு காட்டுவதற்கு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்னோடு தான் கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஓ ராஷா தரபா, விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க. இதோ இழுத்து செல்லுகிறார், பிரசன்னத்தில் இழுத்து செல்லுகிறார், மகிமையில் இழுத்து செல்லுகிறார். ஓ ராபா மஹம்ரோ வாசி காத்தா ரபா. அபிஷேகப்பட்ட தேவ பிள்ளைகள் அந்நிய பாஷைகளோட, அந்நிய பாஷைகளோட அப்படியே ஆராதிக்க பார்க்கலாம், ஆராதிக்க பார்க்கலாம். மகிமைப்படுத்துகிறார், மகிமைப்படுத்துகிறார். அழைத்தவர் உண்மை உள்ளவர், கை பிடித்தவர், விட்டு விடாதவர். ஓ ரி தே ரே பௌஷியா தரா. இந்த ஆழத்தில் யாரும் உங்களோடு கூட இல்ல, இந்த ஆழத்தில் யாரும் உங்களோடு கூட இல்ல. ஆனால் கை பிடித்தவர், நடத்தினவர் இன்றும் உங்களோடு இருக்கிறார். Glory bana handele shakara kapro. Hallelujah. மனுபுத்திரனே இதை கண்டாயா? ஆழத்தில் ஒரு சத்தம் கேட்கிறது, ஆழத்தில் ஒரு சத்தம் கேட்கிறது, ஆழத்தில் ஒரு சத்தம் கேட்கிறது. இந்த ஆழத்தில் எசேக்கியேல் நின்று கொண்டே இருக்கிறார். எப்படி எசேக்கியேல் இந்த ஆழத்திற்குள் வந்த? நான் எங்க வந்தேன்? அவர் என்னை கொண்டு வந்து விட்டார், அவர் என்னை கொண்டு வந்தார். இந்த படகை ஆழத்திற்கு கொண்டு போ பேதுருவே. எதுக்கு ஆண்டவரை இந்த ஆழம்? ஹல்லேலூயா. என்னை ஆண்டவரை திரும்ப இந்த ஆழத்துக்கு கொண்டு போறீங்க? அழிக்க அல்ல, அள்ளி எடுக்கிறதற்காக. ஓ, உனக்கு கிடைக்காத சில காரியங்கள், உன்னால் செய்ய முடியாத சில காரியங்களை கர்த்தர் உனக்காய் செய்ய விரும்புகிறார்.
Thank you Holy Spirit. Thank you Holy Spirit. Thank you Holy Spirit. அப்படி எழுந்து நிற்கலாமா தெய்வ பிரசன்னத்திலே? நான் எடுத்து வைத்த வார்த்தைகள் வேறு, ஆவியானவர் இந்த வார்த்தையை சொல்ல ஏவி கொண்டிருக்கிறபடினால. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் கண்களை மூடி, ஆமென். சில உள்ளத்தை பார்த்து இந்த வார்த்தை இந்த பகல், இந்த காலை நேரத்தில் பலிபீடத்திலிருந்து தீர்க்க தரிசனமா இந்த வார்த்தையை, இது என் மாம்சத்தில் எழும்பின வார்த்தைகள் அல்ல, ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இது என்னையும் பலப்படுத்தி கொண்டிருக்கிறது. இங்க இருக்கிற அநேகரை கர்த்தர் பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஆழத்தை கண்டு நீ கலங்காதே, இந்த ஆழத்தை கண்டு நீ கலங்காதே. கர்த்தர் சும்மா கொண்டு வரல, கர்த்தர் சும்மா கொண்டு வரல. இனிதான் ஒரு சத்தம் கேட்கப்பட போகிறது. மனு புத்திரனே, என் மகனே, என் மகளே, ஓ இதை கண்டாயா, இதை கண்டாயா? இது நீ கேட்காத ஒரு காரியம், இதுவரை நீ எதிர்பார்த்திராத ஒரு காரியம், ஆமா, எட்டி கூட பிடிக்க முடியாத ஒரு காரியத்தை கர்த்தர் உனக்கென்று வைத்திருக்கிறார், உனக்கென்று வைத்திருக்கிறார். நீ அலைந்த அலைச்சலுக்கு பதிலாக, ஓ சாந்தரா, நீ அழுத அழுகைக்கு பதிலாக, நீ சந்தித்த நிந்தனைக்கு பதிலாக. Thank you Holy Spirit. Thank you. Oh, என் கூட தான் கர்த்தர் பேசுறார்னு விசுவாசிக்கிற உள்ளம் கம்பீரித்து கம்பீரித்து நீங்க துதிக்க தொடங்கிருங்க. ஆராதி சபையே, கர்த்தர் இந்த ஆராதனை வித்தியாசப்படுத்துகிறார். ஷரபல பர பல பௌதர பல ஹந்தல ரெபோ லிக்கர பல போ சந்தரா. இதுவரை நீ பார்த்தது இருள், இதுவரை நீ பார்த்தது ஆழம், இனி நீ பார்க்க போறது அதிசயம். லப்ரா மஹந்தல ராகஷியா தரபா லேப்ரா மஹந்தல ரே ஓ ரிகாபா ஷிகே தரபா. விட்டுறாதீங்க, கையை மட்டும் விட்டுறாத, அவர் கரத்தை மட்டும் விட்டுறாத, பாதையில பின் வாங்கிறாத, நீ நில்லு, இதே ஆழத்துல நில்லு, உன் காது ஒரு சத்தம் கேட்கும். மகனே, மகளே, இதை கண்டாயா, இதை கண்டாயா? அவர் ஆழத்தை காட்டின போது அதை நீ விரும்பி பார்த்த. அவர் ஆழத்தை தரும்போது நீ விரும்பி நின்றல்ல. ஆமா, நீ விரும்புகிற ஒன்ன செய்ய போறார். அவர் விரும்பினதை நீ செஞ்சதுனால நீ விரும்பினது ஒன்று வரப்போகிறது. அவர் விரும்பினதற்கு நீ விட்டு கொடுத்ததுனால நீ விரும்பினது ஒன்று வரப்போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த ஆழத்தை காட்ட வேண்டும் என்பது உன் விருப்பம் அல்ல, இது அவர் விருப்பம். அவர் விருப்பத்துக்கு நீ விட்டு கொடுத்தாயானா, இதோ இந்த காலை நேரத்தில் பலிபீடத்தில் இந்த வார்த்தை தைரியத்தோடு சொல்லுகிறேன், உன் விருப்பத்திற்கு மேலானதொன்றை கர்த்தர் உனக்காக, ஓ இக்கரையிலும் அக்கறையிலும் விருட்சங்கள். ஷலரபல ஹந்தல ரிக்கரபல போஷியா.
லிப்ரா மகபரகஷிதரே. Thank you Holy Spirit. ரிமன ஹந்தல ரியதரா. ஓரி அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்க மூழ்கி போகவில்லையப்பா. உங்க கிருப எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருப ஓ இமை. ஒரு விசை எல்லாரும் கண்களை மூடி ஆமென். ஒரு 2 நிமிஷம் ஆண்டவரோடு பேசுங்க. சில காது கிட்டந்து கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்றார், தோளை தட்டி சொல்றார், நான் உன்னை சும்மா கொண்டு வரல இங்க. இந்த ஆழம் நீ கேட்டதினால் நான் கொண்டு வரல, நான் உன்னை கைப்பிடிச்சு கொண்டு வந்தேன். ஆமென். நீ விரும்பினது ஒன்று இருக்கிறது, ஆனா அதை நான் பார்க்கலையே ஆண்டவரே. நான் பார்ப்பது எல்லாமே ஆழம் அல்லவா? என் வாழ்க்கை சுற்றிலும் இருளாய் அல்லவா இருக்கிறது. இந்த ஆழத்தில் தான் ஒரு சத்தம் உனக்காய் கேட்கப்பட போகிறது. என் மகனே, என் மகளை, இதை கண்டாயா? எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் நம்பி நிற்க போகிறீர்கள்? இன்னும் நான் நிற்கிறேன், இன்னும் என் அப்பா சமூகத்தில் நிற்கிறேன். என்னை அழைத்த என் ஆண்டவர் உண்மை உள்ளவர். வேற யாருக்கும் இந்த சத்தம் கிடையாது. ஆழத்தில் நிற்கிற எசேக்கியேலுக்கு தான் இந்த சத்தம். வேற யாருக்கும் இதை காட்டவில்லை. ஆழத்தில் நின்ற இந்த எசேக்கியேலுக்கு தான் இதை காட்டினார். வேற யாருக்கு கையில கொடுக்கல. ஆழத்தில் நின்ற இந்த எசேக்கியேலுக்கு கையில தான் அதை கொடுக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? என் குடும்பத்தில் யாரும் பார்க்காத ஒன்று, என் குடும்பத்தில் யாரும் கேட்காத ஒன்று, என் குடும்பத்தில் யாரும் சந்திக்காத ஒன்றை கர்த்தர் என் லைஃப்ல லிகரபா ஷிகத ரிமன ஹந்தல ரே லிகரா கஷகத ரிமல கதரா. அக்கினியில் நடந்து வந்து உன்னை நடத்தி வந்தவர் சும்மா இல்ல. இதோ செழிப்பான இடத்திலே, செழிப்பான இடத்திலே விசுவாசித்து நல்ல கைகளை தட்டி ஓரா கஷதரா. அக்கினியில் நடந்து வந்தோ, ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோ, நாங்க மூழ்கி போகவில்லை அப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை ஆழத்திலே பாரு சபையே. எங்கள் தேவநீர், எங்கள் தேவன் எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ, எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ. ஓ செங்கடலை பிளந்து, செங்கடலை நீர் பிளந்து, செம்மையான பாதை தந்து, எரிகோவின் கோட்டைகளை யோசனையால் தகர்த்து. ஓ செங்கடலை, செங்கடலை, நீ தளராமல் நில்லு, நீ பயப்படாமல் நில்லு, நீ விசுவாசத்தோட நில்லு. ஓ ராக்கா ஹந்தா ரகதா லகதே, ஓ ஷரபலபோதரியாதரா. அந்த கோலியாத்தி, எல்லா கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். எல்லா கோலியாத்தின் கோஷங்களை. ஓ எங்கள் தேவன் நீ, எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ, எங்கள் தேவன் நீ. ஓரை காட்டியாதரா. பலவித சோதனையால், பலவித சோதனையால் புடமிடப்பட்டோமையா, பொன்னாக. ஓ, நீ எரிந்து போகிற விறகு கிடையாது. ஆமென். உன்னை மதிப்பாக்குகிறார். பலவித சோதனை.